நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் டாக்டர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். சமீபத்துல vanitha vijayakumar அவர்கள் வந்து ஒரு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து எடுத்திருந்தாங்க. அந்த படத்தை ஒட்டி நிறைய ப்ரமோஷன்ஸ்ல எல்லாம் நிறைய பண்ணியிருந்தாங்க. படம் வந்து வெற்றி பெறணும்ன்றதுக்காக அவங்க தரப்புல இருந்து நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டது. ஆனா காப்பி ரைட்ஸ் அப்படின்ற வரப்போ பாடல் இளையராஜா அவர்களுடைய பாடல் ஒண்ணு வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருந்தார் இளையராஜா அவர்கள். இதுக்கு வந்து vanitha vijayakumar அவர்களுடைய தரப்புல இருந்து நான் ஏற்கனவே வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வந்து நான் யூஸ் பண்ணியிருந்தேன், ஆனா நான் பணம் கொடுக்கல, ஆனா பெர்மிஷன் கேட்டிருந்தேன், அவங்க சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பயன்படுத்தினா நான் மறுபடியும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையான விஷயங்கள் போயிட்டு இருந்தது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? இப்போ இப்போ அந்த vanitha vijayakumar அவர்கள் வந்து திருப்பி நான் வந்து அந்த குடும்பத்துக்கு ரொம்ப நெரு நெருக்கமானவர், என்கிட்டயே நீங்க வந்து நோட்டீஸ் அனுப்புறீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி இளையராஜா தரப்புல இருந்து எந்த ஒரு இதுவுமே சொல்லப்படல, எதுவுமே ரியாக்ஷன் வரல.
ரியாக்ஷன் வரும்.
என்ன காரணம் சார்? இப்போ எல்லா இடங்கள்லயுமே ரொம்ப கட் அண்ட் ரைட்டா என்னுடைய பாடலை பயன்படுத்தினா எனக்கான தொகை வரணும் அப்படின்ற கே கேட்கக்கூடிய இளையராஜா அவர்கள் vanitha vijayakumar கேட்கும்போது எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல, என்ன காரணம்?
அவங்க கையில் காட்டிட வேண்டியது தானே, அனுமதி வாங்கியிருக்காங்கிறது ஆதாரபூர்வமாக கரெக்டாக முடிஞ்சு போகுது.
இல்ல சார், அனுமதி வந்து பெர்மிஷனா வாய்மொழியா வாங்கியிருக்கிறேன், என்னுடைய நெருக்கம், நாங்க குடும்ப ஆ
வா இளையராஜாவை பற்றி உங்களுக்கு தெரியும். தனக்கு வாழ்வு கொடுத்த எஸ்பி பாலசுப்ரமணியத்தை என் பாட்டை பாடக்கூடாதுன்னு சொன்னவர் அவர். எஸ்பி பாலசுப்ரமணியம் வீட்டில் தான் அவங்க தங்கியிருந்தாங்க. அது சினிமா சான்ஸை வந்து எல்லா எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்குறதுல எஸ்பி பாலசுப்ரமணியம் அவங்க உள்ளே வந்ததுக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் ஒரு பெரிய காரணம். அவரையே பாடக்கூடாதுன்னு சொன்னவராச்சு அவர். அப்படிப்பட்ட ஆளுகிட்ட நீங்கள் போகும்போது நீங்கள் அந்த பர்மிஷன் வந்து கையில் எழுதி வாங்கியிருக்கணும். வாங்கினா அவர் காப்பிரைட்டு கேட்கத்தான் செய்வார்.
ஆனா இப்போ வந்து சார் நான் வந்து இல்ல நான் பெர்மிஷனுக்கு வாங்கிட்டேன், என்கிட்டயே நீங்க நோட்டீஸ் கேக்குறீங்க, எங்க எனக்கே நோட்டீஸ் அனுப்புறீங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
அதைத்தான் நான் கேட்குறேன். பர்மிஷன் வாங்கினதுக்கான ஆதாரத்தை காட்டிட்டு நீங்கள் இது பண்ணிட்டு போயிடலாமே, மேட்ரே இல்லையே.
இப்போ இளையராஜா அவர்கள் கிட்ட இளையராஜா அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமானவர், நான் வந்து அந்த குடும்பத்துக்கு மருமகளா போயிருக்க வேண்டியது, நான் எதையும் பேச விரும்பல அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன?
அதெல்லாம் இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த காப்பிரைட் கேட்டதுக்கும் அந்த குடும்பத்துக்கு மருமகளாக போனதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆனா அவங்க இதை தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு விளம்பரம் தேடுறாங்க அந்த படத்துக்கு, ஒரு விளம்பரம்.
ம் ம்
இளையராஜா கேஸ் போட்ட மாதிரியும் அது ஒரு இஷ்யூ ஆன மாதிரியும் உடனே நீங்கள்லாம் வந்துட்டீங்க, கேட்டுட்டு வந்துட்டீங்க. இப்போ அந்த படத்து பேரையும் சொல்லிட்டீங்க, அது ஒரு இலவச விளம்பரம். அது என்ன படம்னு இப்போ யாரோ ஒரு என்ன அந்த படம் சுமாராக கூட ஓடி இருக்காது, இப்போ இந்த விளம்பரத்தினால நல்லா ஓடும், அவ்வளோதான்.
ஆனா இளையராஜா அவர்கள் வந்து இதுக்கு எந்த மறுப்பும் தெரிவிக்கல.
அதுதான் பிளான் பண்ணி நடத்துனது. ஒரு ஷோ காட்டிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஓகே ஓகே
படம் ஓடுறதுக்கான உத்தி.
ஓகே
அந்த காலத்தில் ஒரு நடிகர் பெரிய அரசியல் அதெல்லாம் மாதிரி நடிகர் ஒரு படங்கள் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த படம் திரு இந்த கதை திருடப்பட்டது, உண்மையான கதாசிரியர் வழக்கு அப்படின்னு போடுவாங்க. அதை வச்சுட்டு ஒரு நாலு நாடு செய்தி வச்சு படத்துக்கு விளம்பரம் தேடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சினிமா உலகத்தில் சகஜம், இந்த ஸ்டண்ட்டெல்லாம் சகஜம்.
ம்.
அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு காலத்தில் வந்து அந்த க நடிகருக்கும் நடிகைக்கு மத்தியில் காதல் இருக்கிறதா அப்படின்னு மாதிரி கிளப்பி விடுவாங்க. அதுக்காக அந்த சீன் அந்த படத்தை போய் பார்த்துட்டு எழுதுன மாதிரியே இருக்குது பற்றியா, அந்த படம் ஓடுறதுக்கு. இதெல்லாம் வந்து சினிமா உலகத்தில் உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஸ்டண்ட்டு. அதனால் இது இது இப்போ இப்போ இது இந்த காப்பிரைட்டு வச்சு ஒரு அந்த இன்றைக்கி வனிதா விஜயகுமார் இருக்கிற அந்த பொண்ணை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த மாதிரி காணாமல் போய் ரொம்ப ரொம்ப காலம் ஆச்சு, யாருக்கும் ஞாபகம் கூட இல்லை. இப்போ அந்த பொண்ணை வந்து கொ கொண்டுட்டீங்க. அப்புறம் அவங்க ஒரு படம் எடுத்துக்கிறதுன்னு சொல்லி அந்த படத்து பேரை சொல்லிட்டீங்க. இளையராஜாவுக்கும் ஒரு விளம்பரம். அவர் பா சினிமா போயிட்டதுனால கச்சேரிகள் கிச்சேரிகள் எதுவுமே இல்லை, அவர் பேசாமல் உட்காந்துருக்கா, அதில் ஒரு விளம்பரம். இவ்வளவு லாபங்கள் இருக்குல்ல, இந்த ஒரு ச ஒரு சின்ன இதை வச்சுட்டு இவ்வளோ லாபங்கள் வருது.
ஆனா இவர் வந்து மத்தவங்களுக்கெல்லாம் வந்து இப்ப இதே மாதிரி அம், பதில் பேசுறவங்களுக்கெல்லாம் கூட நீங்க பணம் கொடுத்துருக்கணும் அப்படின்றது ரொம்ப அஹ், க- கராரா பேசுறவரு ஏன் இவருக்கு பணம்?
கராராக பேசி எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கினார் பணம்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன நீ தீர்ப்பு வந்து தெரியுமா யாருக்காவது?
ம்.
சண்டை போட்டதோட மேட்ரு ஓவர், விளம்பரத்துக்காக பண்ணத்தான். காப்பிரைட் அவர் கேட்க முடியாதும்மா.
ஆனா வனிதா விஜயகுமார் வந்து பேசின பேச்சுல இளையராஜா அவர்களே வந்து அமைதியாயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்தி எல்லாம் போகுது.
அதான் இது இது ஒரு நியூஸு, இப்படியெல்லாம் ஒரு செய்தி.
ஓ.
இதுவரையிலும் ஒரு பத்து கேஸுக்கு மேலே போட்டிருக்காரு ஒரு காப்பிரைட்டுக்கு. எத்தனை பேர்த்துக்கிட்ட காசு வாங்கினார், என்ன தீர்ப்பு வந்தது காப்பிரைட்டுக்கு, யாருக்குமே தெரியாது. கேஸ் போட்டார், இளையராஜா போராடினார் அப்படின்னு அதோடு சரி மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த படம், அது என்னாச்சு இது இன்றைக்கி ஒன்றும் தெரியாது. அது இப்போ இது இந்த படம் இது என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியாது. இதை ஒரு நாலு நாள் கழித்து படம் ரிலீஸ் ஆகும் மறந்துடுவாங்க.
ம்.
படத்துக்கு ஒரு விளம்பரம், நியூஸ் பேப்பரில் வந்து பத்து ப ஒரு பெரிய கால் பக்கம் விளம்பரத்தை விட இது பெரிய விளம்பரம் இல்லை.
வனிதா விஜயகுமார் வந்து நான் அந்த குடும்பத்துக்கு மருமகளா போயிருக்க வேண்டிய நபர், அது என்கிட்டயே நீங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது யார சொல்றாங்க சார்?
அது இளையராஜா அதெல்லாம் யாருக்கு தெரியும்?
எதனால இப்படி சொல்றாங்க?
இதுக்கும் அந்த காப்பிரைட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
ம். சம்பந்தம் இல்லாத பேசுறாங்க.
தேவையில்லாமல் தேவையில்லாத ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாங்க.
ஓ.
ஓ, இப்போ இந்த இந்த கேள்வி கேட்டீங்கல்ல, இதை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் ஓட்டலாம் இல்லை, அது ஒரு விளம்பரம் இல்லை. முதல்ல என்கிட்ட முதல்ல வந்து கேட்டபோது வனிதா விஜயகுமார்னாங்க, யார் அவங்கன்னு கேட்டேன். அங்கேருந்து ஆரம்பித்தேன் நான். அதுக்கப்புறம் தான் ஓ இப்போ நீங்கள் இது வந்து ஆறாவது ஆள் எனக்கு கேட்குறது. ஒரு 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 நூறு பேராவது இதை பார்க்க மாட்டாங்களா? ஆக ஒரு அறநூறு பேருக்கு நானே விளம்பரம் பண்ணியிருக்கேன், நம்ம ச இது மூலமாக விளம்பரம் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அந்த அறநூறு பேர் ஒரு நூறு பேர்த்துக்கு சொன்னாங்கன்னா ஒரு ஆறாயிரம் பேர், ஆறாயிரம் வியூவர்ஸ் அந்த மாதிரி வாங்கிடுச்சுல்ல இப்போ செலவில்லாமல்.
ஆனா இது ஒரு விதமான நெகட்டிவான ஒரு விமர்சனமா தானே போய் சேரும்.
நெகட்டிவாக வர்ற விமர்சனம் தான் எடுபடும்.
ம்.
Kantharaj உத்தமர் எவன் கேட்டான், kantharaj பொறுக்கி, உடனே அத்தனை பேர் என்ன பண்ணான்? அதுக்கு தான் கிக்கு ஜாஸ்தி.
Thank you sir. நிறைய விஷயங்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க. பாலிடிக்ஸாக இருக்கட்டும், இல்லை இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டு எப்படி இருக்கணும், எஜுகேஷன் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஃப்ளாஸ் கூட நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மிக்க நன்றி.